Kovai Mirror செய்திகள்.
கோவை வடவள்ளி பகுதியில் பிரீத்வெல் கிளினிக் துவக்கம். நுரையீரல் மற்றும் தூக்க பராமரிப்பு தொடர்பான சிகிச்சைகள் வழங்க உள்ளதாக மருத்துவர்கள் தகவல். கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் செயல்பட்டு வரும் டாக்டர் கௌதமன்ஸ் பிரீத்வெல் கிளினிக் நுரையீரல் மற்றும் பல்வேறு விதமான சுவாச பிரச்சனைகள் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில், கோவை வடவள்ளி தொண்டாமுத்தூர் ரோடு மகாராணி அவென்யூ ஜங்ஷன் மருதப்ப முதலியார் வளாகம் முதல் தளத்தில் பிரீத்வெல் கிளினிக் தனது இரண்டாவது மையத்தை துவங்கியது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மாநில மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தின் முன்னாள் தலைவி டாக்டர் ராமாத்தாள் கலந்து கொண்டு புதிய சிகிச்சை மையத்தை திறந்து வைத்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கௌதமன், நுரையீரல் சிறப்பு மருத்துவர். இங்கே வடவள்ளியில் தொண்டாமுத்தூர் ரோட்டில் மகாராணி அவென்யூ ஜங்ஷனில் doctor Breathwell clinic and Airway First அப்படின்னு புதுசாக இன்றைக்கி மே 25 கிளினிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நாங்கள் நுரையீரல் சம்மந்தமான தொந்தரவுகள் மட்டும் இல்லாமல் குறட்டை தொந்தரவு, தூக்கத்தில் மூச்சு திணறல் போன்ற நோய்களுக்கு வைத்தியம் பண்ணுறோம். இங்கே வந்து ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் நாங்கள் ஒரு ஏழு பேர் இருக்கோம். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் நாங்கள் நுரையீரல் மட்டும் இல்லாமல் நம்ம அதாவது மூச்சுக்குழாயில் மற்ற தொந்தரவுகள், மேலேருந்து கீழ் மூச்சுக்குழாய் வரைக்கும் மற்ற தொந்தரவுகள், மேலே வர குறட்டை தொந்தரவு மற்றும் தூக்கத்தில் வர மூச்சு திணறல், அது எல்லாமே நம்ம வெறும் நுரையீரல் மட்டும் இல்லாமல் மற்ற டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து ஒரு காம்ப்ரஹென்சிவ் ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
வந்து டாக்டர் சரண்யா, குழந்தைகளுக்கான பல் மருத்துவர். குழந்தைங்களுக்கான பல் மருத்துவருக்கும் இங்கே ஸ்லீப்புக்கும் என்ன சம்மந்தம் நிறைய பேர்.